ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பல கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி எந்த கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிடலாம் அப்படின்னு நிறைய கட்சிகளோட கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அதிமுகவானது கூட்டணி குறித்து அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதிமுகவோட துணை சபாநாயகரும் கொள்கை பரப்பு செயலாளருமான தம்பிதுரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய தேர்தலில் அதிமுகவானது தனித்து போட்டியிட்டாலும் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த ஒரு கட்சியுமே தயாரா இல்லை. அதனால அதிமுகவானது தனித்து போட்டியிடக்கூடிய சூழல் தான் இப்ப ஏற்பட்டிருக்கு. காங்கிரசும் திமுகவோட கூட்டணிக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி பாமக கட்சியும் கண்டிப்பா நாங்க அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கமலஹாசனும் அதே சொல்லிட்டாங்க. ஸோ வைகோ திருமாவளவனும் ஸ்டாலின் பக்கம் போயிட்டாங்க. அதனால அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி வச்சு போட்டியிடுற சூழல்ல தான் இருந்தாங்க. ஆனா அதற்கும் தம்பிதுரை கண்டிப்பா அதிமுகவானது வரக்கூடிய தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால அதிமுகவானது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட வேண்டிய நிலை தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்படி தனித்து நின்று போட்டியிட்டாலும் எல்லா தொகுதிகளையும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தம்பிதுரை தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே தினகரனும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது தனித்து நின்று போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால கண்டிப்பா அதிமுகவோட ஓட்டுகள் பிரியும். தேர்தல் சமயத்துல இந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சிக்கு மக்கள் அதிக ஆதரவு தர போறாங்க, எந்த கட்சிக்கு மக்களோட செல்வாக்கு அதிகரிக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.